இருக்கு.
பெருசு, இந்த வடக்குப்பட்டி ராமசாமி ஆள் எப்படி?
என்ன தம்பி, ஏன் ஏதாவது கடன் கொடுக்கணுமா?
அவன் பேத்தி கல்யாணத்துக்கு மைக் செட் எடுத்துட்டு போனான்.
சரி,
ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் பணம் தர மாட்டாங்க.
அதாவது தம்பி, ரொம்ப நாளா கடன் வசூலாளுன்னு வச்சுக்கோ, காலையில ஒரு நரிமுகத்துல முடிச்சு போய் கேட்டு பாரு, வர வேண்டிய பணம் எல்லாம் வந்து சேர்ந்துரும்.
ஆட போ பெருசு, இதுக்காக நான் காட்டுக்குள்ள போய் ஏ நரிங்க வா, ஓ மூஞ்சி கொஞ்சம் காட்டுன்னு சொல்லுவேன். அது கடிக்க கூடாத இடத்துல கடிச்சு வச்சுட்டு போயிடும்.
அட நீ என்னப்பா, அதான் கூடவே ஒரு நரிய வளர்க்குறிய.
நான் எங்க நரி வளர்க்கிறேன்?
அதுதான் உன் கூட கடையில வேலை செய்யறான் அந்த பையன் தான்.
ஆட அவன் பெருச்சாளிப்பா.
நீ என்னைக்காவது ஒரு முகத்துல முழிச்சு பாத்திருக்கியா?
இல்ல
இன்னைக்கு முழிச்சு பாரு, என்ன நடக்குங்கிறது தெரியும் அப்படிங்கிற.
அப்படிங்கிற. இன்னைக்கு அந்த பைய முகத்துல முடிச்சிட்டு போய் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி கிட்ட கடனை வசூல் பண்ணிட்டே வர்றேன். டேய் நரி, கடை முதலாளி வந்திருக்க, எழுந்திரிப்பா.
அடடா தொல்லையா போச்சே,
சொன்ன கேடுமா, எழுந்திரிமா.
அதெல்லாம் முடியாது.
நரி, ஒரே ஒரு தடவை எழுந்திரு நரி.
அடடா தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ராஜா, அம்மா, செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணை முடிச்சு என்ன பாரு. போதும்மா. அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பாத்துக்குமா. நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ். ராமசாமி பணத்தை எடுத்து வைடா. என்ன டயர் பஞ்சர் ஆகி போச்சு? நல்ல காரியத்துக்கு போகும்போது சில தடங்கள் வரத்தான் செய்யும். இதையெல்லாம் பார்த்தா நடக்குமா? என்ன செருப்பு அருந்து போச்சு, ரெண்டாவது தடங்களும் ஆகி போச்சே. சக்சஸ். என்ன ரத்த காவெல்லாம் வாங்குது? என் பணம் வந்துடும். ஏப்பா, செத்தது யாரு?
ராமசாமி.
எந்த ராமசாமி?
நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி.
வடக்குப்பட்டி ராமசாமியா? எனக்கு பணம் கொடுக்க வேண்டிய வடக்குப்பட்டி ராமசாமியா?
ஆமாண்ணா, அவரே தான்.
போயிட்டானா? ஏய்,
ஐயோ நான் செத்தேன்.
யாராவது பஞ்சர்?
சாவு சாவு நீ சாவுடா, சாவு சாவு சாவு.
அடிக்காதப்பா, ஐயோ அடிக்காதப்பா, ஐயோ அடிக்காதப்பா.
ஐடியா கொடுக்க ஐடியா. இவன் நிறையாடா.
என் கண்ணுக்கு அவன் அப்படித்தான் தெரிஞ்சான்.
என்னடா உங்க கண்ணுக்கு தெரியுது? என்ன உங்க கண்ணுக்கு தெரியுது? இவன் முகத்துல முடிச்சுட்டு போய் ராமசாமி செத்து போயிட்டான்டா.
என்னது, ராமசாமி செத்து போயிட்டானா?
ஆமாண்டா, ஓராக்கி பிறந்தவன செத்து போயிட்டாங்க.
அவர் உங்களுக்கு ரூபா கொடுக்கணுங்க.
ஓடி போயிரு. ஒரு பையன் ஊருக்குள்ள இருக்கக்கூடாது.